Welcome to our channel G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல ரொம்ப பவர்ஃபுல்லா மறக்க முடியாத படமா இருக்கக்கூடிய slumdog millionaire படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் வேர்ல்டு வைட் ஃபேமஸ். அது மட்டும் இல்லாம அவார்ட்ஸை குவிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த படத்துல என்ன ஸ்பெஷல், என்ன இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். slumdog millionaire படம் வந்து ஒரு மஸ்ட் வாட்ச் movie. கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துருங்க. இந்த படம் two thousand eight world wide release செய்யப்பட்டிருக்கு. டூ தௌசண்ட் நைன் இந்தியாவில் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் டேனி பாயில். இந்த படத்தோட கதை இந்தியன் ஆத்தராக இருக்கக்கூடிய விகாஸ் ஸ்வரூப் அவங்களோட நாவல் கியூ அண்ட் ஏ அப்படிங்கிற நாவல் இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் அந்தோனி டான் மேண்டல். இந்த படத்தோட ப்ரொடியூசர் கிறிஸ்டியன் கோல்சன் அப்படிங்கிறவர். இந்த படத்தோட music director A R Rahman அவர்கள். இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சைமன் பியூஃபோய். இந்த படத்துல மும்பை ஸ்லம்ஸ்ல இருக்கக்கூடிய ஹார்ஷான ரியாலிட்டிஸை ரொம்பவே அழகா காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு பிரிட்டிஷ் ஃபிலிமா இருக்கிற காரணத்தினால இந்தியா மொத்தமாவே இப்படிதான் இருக்கும், இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க, ஆர் இந்தியாவில் ஏழையா தான் ரொம்ப இருக்காங்க அப்படின்ற ஒரு தவறான புரிதல் வெளிநாடுகளுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனாலுமே இது ரொம்பவே சூப்பரான படம். ஏன்னா ரொம்ப அழகா உண்மையை தான் காமிச்சிருப்பாங்க. பட் ஸ்டில் மொத்தமா இந்தியா ஃபுல்லா அப்படிதான் இருக்குமோ அப்படின்ற ஒரு புரிதல் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அப்படி என்ன இந்த படத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த படத்துல எயிட்டீன் இயர்ஸ் ஓல்டா இருக்கக்கூடிய ஒரு பையன் ஜமால் மாலிக் அப்படின்ற பையன் இந்த millionaire ஷோ அப்படின்ற ஒரு ஷோல பார்ட்டிசிபேட் பண்றான். இந்த ஷோல கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு நம்ம கரெக்டா பதில் சொல்லணும்னா மில்லியன் அளவுக்கு காசு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த காம்படிஷன்ல கிடைக்கும். ஸோ இந்த காம்படிஷன்ல பெரிய பெரிய டாக்டர்ஸ், பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அவங்களாலே ஜெயிக்க முடியாத இந்த காம்படிஷன்ல எந்த ஒரு படிப்புமே படிக்காத இந்த ஸ்லம்ல வளர்ந்த பையன் பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிக்கிறான். இதனால அந்த ஷோவை நடத்துற சேனலுக்கே இந்த பையன் மேல டவுட் வருது. ஏமாத்தி ஜெயிக்கிறானோ அப்படின்ற ஒரு டவுட்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த பையன் போலீஸ் விசாரணையில தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக அவனோட தரப்புல இருக்கிற நியாயத்தை சொல்ற சொல்றான். இவன் வந்து தன்னோட வளர்ந்த சூழல்ல இருந்து அவன் வளர்ந்த சூழல்ல என்னென்ன கத்துக்கிட்டான், அவனோட வாழ்க்கையில இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சுதான் இந்த ஷோல கேட்கிற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். போலீஸ் கிட்ட தன்னோட வாழ்க்கையில என்னென்ன சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணா, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ற வகையில படம் போகும். இதுதான் படத்தோட ஸ்டோரியாவும் அமைஞ்சிருக்கும். இந்த ஸ்டோரியில தான் மும்பைல தாராவி அப்படின்ற ஒரு ஸ்லம்ல இருக்கக்கூடிய ரியாலிட்டிஸ் எல்லாத்தையுமே காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பையன் இந்த millionaire ஷோல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னா, இந்த millionaire ஷோல பார்ட்டிசிபேட் பண்றது மூலமா, இதுல ஜெயிக்கிறது மூலமா தனக்கான ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணி தன்னோட லவ்வை அட்டைன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அந்த பையன் இந்த millionaire ஷோல பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த slumdog millionaire படத்துக்காக எயிட் அகாடமி அவார்ட்ஸ் கிடைச்சிச்சு. படத்தோட மியூசிக் டைரக்டராக இருக்கக்கூடிய ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்குமே இரண்டு அவார்ட்ஸ் கிடைச்சிச்சு.
Which I normally say after every award, which is Ella Pugazhum Iraivanukke. God is great. Thank you.
இந்த படத்துல ஏ ஆர் ரஹ்மான் போட்ட ஜெய் ஹோ பாடல் ரொம்பவே வேர்ல்டு வைட் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த படம் பெஸ்ட் பிக்சர், பெஸ்ட் டைரக்டர்னு பல அவார்ட்ஸ் வாங்குச்சு. அது மட்டும் இல்லாமல் மியூசிக் டைரக்டர் கூட ஏஆர் ரஹ்மான் போட்ட ஜெய்ஹோ பாடல் ரீசெண்டாக கூட ஒரு சர்ச்சையில் சிக்கிச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்குறதுக்கு ரீசனாக படத்தோட கதை, படத்தோட ஆக்டர்ஸ், படத்தோட ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ரீசனாக இருந்தாலுமே படத்தில் இந்தியா ஸ்லம்ஸில் இருக்கக்கூடிய இன்இக்வாலிட்டி, இன்ஸ்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு ஹார்ஷ் ரியாலிட்டியை காமிச்சதுமே ஒரு மெயின் ரீசன் தான். ஸோ இந்த படத்தோட ஐஎம்டிபி ரேட்டிங் எயிட். ஸோ இந்த வீடியோவில் slumdog millionaire படத்துக்கான ஸ்பெஷாலிட்டி என்ன, slumdog millionaire படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.